South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays da. G T Holidays.
மோகன், நாமக்கல் மையமாக கொண்ட தென்மண்டல கேஸ் லாரி உரிமையாளர் சங்கத்தில் சுமார் ஐயாயிரத்தி இருநூறு டேங்கர் லாரிகள் உள்ளன. இந்த லாரிகள் மத்திய அரசுக்கு சொந்தமான இந்திய ஆயில் கார்பரேஷன் ஐஓசி எனப்படும் ஐஓசி மற்றும் பாரத் பெட்ரோலியம், இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய ஆயில் நிறுவனங்களுக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து பாட்டிலிங் மையங்களுக்கு சமையல் கேஸ் கொண்டு செல்லும் பணியில் ஒப்பந்த அடிப்படையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த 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 ஆண்டுக்கான வாடகை ஒப்பந்தத்தில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட கேஸ் லாரிகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆயில் நிறுவனங்களுடன் கேஸ் லாரி டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அனைத்து வாகனங்களுக்கும் வேலை வழங்க வேண்டும் என அந்த பேச்சுவார்த்தையில் வலியுறுத்தினர். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து ஏற்ப உடன்படாததால் நான்காவது நாளாக இன்று வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் கேஸ் லாரி நிறுவனங்கள் ஆயில் நிறுவனங்களிடம் மூன்று நாட்களுக்கு தேவைப்படும் அளவிலான கேஸ் மட்டுமே உள்ளதால் தீபாவளி பண்டிகையில் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. எண்ணெய் நிறுவனங்களில் பாட்டிலிங் கேஸ் கொண்டு செல்லும் பணி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளன. தமிழ் தமிழகம் மற்றும் தென்னிந்தியா முழுவதும் ஆங்காங்கே கேஸ் டேங்கர் லாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இப்போராட்டத்தின் எதிரொலியாக கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கத்தினர் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனால் பண்டிகை காலங்களில் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் வாய்ப்புள்ளது எனவும் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மோகன்.
எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜு. இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடர்.